சனி ஆட்சி யோகம் என்பது சனி பகவான் ஒருவரின் ஜாதகத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருக்கும் போது ஏற்படும் யோகமாகும். இது பொதுவாக சனி பகவான் ஆட்சி, உச்சம் அல்லது நட்பு வீடுகளில் இருக்கும்போது ஏற்படும். சனி ஆட்சி யோகம் ஒருவரின் வாழ்க்கையில் பல நன்மைகளை தரும். அது என்னவென்றால், ஒன்று. நல்ல உடல் நலம். சனி ஆட்சி யோகம் உள்ளவர்களுக்கு நல்ல உடல்நலமும் நீண்ட ஆயுளும் இருக்கும். இரண்டு. செல்வம் மற்றும் செழிப்பு. இந்த யோகம் ஒருவரை செல்வச் செழிப்புள்ளவராகவும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைபவராகவும் ஆக்கும். மூன்று. தொழில் வெற்றி. சனி ஆட்சி யோகம் தொழிலில் வெற்றி, நல்ல வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றை குறிக்கிறது. நான்கு. ஆன்மீக நாட்டம். இந்த யோகம் ஆன்மீகத்தில் நாட்டம் மற்றும் ஞானத்தை அதிகரிக்கும். ஐந்து. நீண்ட ஆயுள். சனி ஆட்சி யோகம் ஒருவருக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் தரும். மற்றும் ஆறு. சச யோகம். சனி பகவான் கும்ப ராசியில் ஆட்சி செய்யும் போது சச யோகம் உண்டாகிறது. இந்த யோகம் மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் செல்வத்தை குறிக்கிறது.